Hi friends, வணக்கம் and welcome to UTHIRAN T N P S C Academy. So இன்றைக்கான வீடியோ என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, கடியலூர் உருத்திரங்கண்ணனார், ஓகேவா? ஸோ இவரை பற்றிட்டு நம்ம வந்து ஆல்ரெடி வந்து எல்லா இன்ஃபர்மேஷன்ஸும், அதாவது இவர் பெரும்பாணாற்றுப்படையில் வந்து பெரும்பாணாற்றுப்படையும் பட்டினப்பாலையும் வந்து இயற்றியிருப்பார், அப்புறம் வேறு சில பாடல்கள் அப்படின்னு சொல்லி இவரை பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து நான் தனியாக ஒரு வீடியோ போட்டிருப்பேன். ஸோ வீடியோ பார்க்காதவங்க இந்த டிஸ்கிரிப்ஷனில் நான் வந்து அந்த லிங்க்கை வந்து ஷேர் பண்ணுறேன், பாருங்கள், ஓகேவா? ஸோ அது போக இப்போ என்னென்னா, அதாவது வந்து ப்ரீவியஸ் இயர் கொஷின் என்ன கேட்டிருந்தாங்க அண்ட் எப்படி எப்படியெல்லாம் கொஷின்ஸ் வந்து இருக்கும் அப்படின்ற மாதிரி அதை தனியாக வந்து இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம், ஓகேவா? ஸோ இப்போ ஒரு ஒரு தமிழறிஞர் அப்படின்னா அவருக்கு ரெண்டு வீடியோவை போடுவோம். ஒன்று வந்து அவரை பற்றி ஃபுல் இன்ஃபர்மேஷன் அண்ட் டிஎன்பிஎஸ்சியில் கேட்ட கொஷின்ஸ் அண்ட் கொஷின்ஸ் வேறு மாதிரி எப்படி கேட்கலாம், அதாவது நமக்கு ரிவைஸ் பண்ணுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்ல, ஸோ அதுக்காக அந்த மாதிரி ஒன்று, ஓகேவா? ஸோ இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃபஸ்ட்டு வந்து இவரை பற்றி, அதாவது வந்து ஓல்டு புக்கில் வந்து ஒரு சில இன்ஃபர்மேஷன் கொடுத்துருப்பாங்க. இது வந்து நான் அதில் கொடுக்கல, அதனால் வந்து இந்த இதில் வந்து நான் அட்டாச் பண்ணியிருக்கேன். ஸோ இதை வந்து ஃபஸ்ட்டு நம்ம பார்த்துக்கலாம். கடியலூர் உருத்திரங்கண்ணனார். ஸோ இது என்னென்னா, அகநானூறில் வந்து அந்த நூற்றி அறுபத்தி ஏழாவது பாடல் எழுதி எழுதியிருப்பார் இல்லையா? ஸோ அகநானூறில் ஒரு பாட்டு எழுதியிருப்பார், குறுந்தொகையில் ஒரு பாட்டு எழுதியிருப்பார். அந்த அகநானூறு பாட்டு கீழே இருக்க ஓல்டு புக்கில் கொடுத்த இன்ஃபர்மேஷன். ஸோ இதை வந்து ஒரு டைம் ரீட் பண்ணிக்கலாம். இவர் சோழன் கரிகால் பெருவளத்தான் மீது பட்டினப்பாலை என்னும் ஒப்பற்ற நூலை இயற்றியுள்ளார். ஓகே, பட்டினப்பாலை பாலையோட படைத்த யார் அப்படின்னு பார்த்தோன்னா, யார் அப்படின்னா கரிகால் பெருவள பெருவளத்தான், ஓகேவா? ஸோ அப்போ பாட்டுடைய தலைவன் யாருன்னா கரிகால் பெருவளத்தான். இப்போ என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சங்கத்தொகையில் பத்து பாட்டின் ஒன்பதாவது பாட்டும் அதுவாகும், அதாவது பட்டினப்பாலை. பதினாறு நூறாயிரம் பொன் அதற்காக பரிசில் பெற்றனர் இவர் என கலிங்கத்து பரணி கூறும், ஓகேவா? ஸோ அதை பட்டினப்பாலை எழுதுனதுக்காக யார்கிட்ட, கரிகால் பெருவளத்தான் கிட்ட கடியலூர் உருத்திரங்கண்ணனார் வந்து பதினாறு நூறாயிரம் பொன் பரிசு பெற்றார் அப்படின்னு சொல்லி கலிங்கத்து பரணி கூறும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க, ஓகேவா? ஸோ இன்னும் இன்னும் ஒரு சில இன்ஃபர்மேஷன்ஸ் என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, கலிங்கத்து பரணி, அப்புறம் வந்து இந்த ராஜராஜ சோழன் உலா இதுல எல்லாம் சொல்லியிருப்பாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பட் இங்கே வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள், கலிங்கத்து பரணி கூறும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஓகே, அப்போ ஆன்சர் வந்து இது. அடுத்து கலா கலா அத்தலையார் முடதாமக்கண்ணியார் காலத்தவர் ஆவார். இவருடைய சமகாலத்தவர் யார் அப்படின்னு கேட்டாங்கன்னா பாருங்கள், கலா அத்தலையார் அப்புறம் முடதாமக்கண்ணியார், இவங்கெல்லாம் வந்து இவங்க காலத்தவர் ஆகலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ இவங்கெல்லாம் சமகாலத்தவர்கள். மேலும் தொண்டைமான் இளந்திரையன் மீது பத்து பாட்டுள் நான்காவது நான பெரும்பாற்றுப்படையினை செய் செய்தவரும் இவரே யார்? ஓகே, அந்த பத்து பாட்டில் நான்காவதாக இருக்க பெரும்பாணாற்றுப்படையை இயற்றியவரும் இவர் தான், ஓகேவா? கடியலூர் என்பது இன்றைய திருநெல்வேலி மாவட்டத்தில் மாவட்டத்துள் அந்நாள் விளங்கிய ஓர் ஊர். ஓகேவா? ஆக்சுவலாக வந்து இந்த புக்கில் வந்து இப்போ திருநெல்வேலி மாவட்டம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்னும் ஒரு சில இன்ஃபர்மேஷன்ஸ் பார்த்தா காஞ்சிபுரம், அப்புறம் வந்து வேலூர், இந்த மாதிரியெல்லாம் நிறையா வந்து வருது. எனக்கு ஆக்சுவலாக வந்து தெரியல. இந்த கொஷினே நான் வந்து வச்சுருக்கேன். ஏன்னா வந்து வேறு ஒரு ஆன்சர் போட்டும் ஒரு சில இன்ஃபர்மேஷன் கிடச்சிது, அதனால நான் வச்சுருக்கேன். ஆனால் இப்போ ஸ்கூல் புக் படி பார்த்தோம் அப்படின்னா இன்றைய திருநெல்வேலி மாவட்டத்துக்குள்ளே இருக்க ஒரு ஊர் அப்படின்னு இங்கே புக்கில் கொடுத்துருக்காங்க. ஓகேவா? ஸோ அப்போ இதை வந்து நம்ம ஆன்சராக எடுத்துக்கலாம். உருத்திரன் என்ற சொல்லால் இவன் அந்தணர் மரபினர் என்பர். ஓகே, அந்த உருத்திரன் அப்படின்ற சொல்லை வச்சு இவர் வந்து ஒரு அந்தணர் மரபினர் அப்படின்னு சொல்கிறாங்க. குறுந்தொகையில் வந்து முந்நூற்றி ஐம்பத் முந்நூற்றி ஐம்பத்தி இரண்டு. ஓகே, குறுந்தொகையில் முந்நூற்றி ஐம்பத்தி இரண்டாவது பாடல் வந்து இவர் வந்து பாடியிருப்பார். ஓகேவா? இப்போ அகநானூற்றில் உள்ள இந்த நூற்றி அறுபத்தி ஏழாவது பாடல் வந்து எதை வச்சு பாடியிருப்பார்னா, பாலை நிலத்துள் கோடை காலத்து பாழ்பட்ட ஊரின் நிலையை மிகவும் உருக்கமாக வர்ணிச்சிருப்பார். ஓகேவா? ஸோ அந்த பாட்டில் நான் இந்த பாட்டும் வந்து அகநானூற்றில் உள்ள அந்த பாட்டு வந்து நான் தனியாக வந்து அதாவது அவரை பற்றின ஃபுல் இன்ஃபர்மேஷன் போட்டப்போ அந்த பாட்டு வந்து நான் அட்டாச் பண்ணியிருப்பேன். ஓகே, ஃபஸ்ட்டு ஒரு அஞ்சாறு லைன்ஸ் வந்து போட்டிருப்பேன், அதையும் வந்து பார்த்துக்கோங்க நீங்கள். ஓகே, ஸோ இப்போது கொஷின்ஸ் வந்து பார்க்கலாம். பின்வருவனவற்றுள் தவறானது எது அப்படின்னு தேர்வு செய்யணும். ஓகே, ஸோ எது தப்பு அப்படின்னு பார்க்கணும். திருமுருகாற்றுப்படையை இயற்றியவர் நக்கீரர். ஓகேவா? ஸோ இது வந்து கரெக்டு. அடுத்து வந்து சிறுபாணாற்றுப்படையை பாடியவர் நல்லூர் நத்தத்தனார். இதுவும் கரெக்டு. பெரும்பாணாற்றுப்படையை பாடியவர் கடியலூர் உருத்திரங்கண்ணார். இவர் இருக்கனால இந்த கொஷின் நம்ம இங்கே பார்க்குறோம். ஓகே, ஆப்ஷன்ஸில் இவர் பேர் கொடுத்துருக்கனால நம்ம பார்க்குறோம். பெரும்பாணாற்றுப்படை. பொருணர் ஆற்றுப்படையை வந்து பாடியவர் கபிலர் கிடையாது. கபிலர் வந்து குறிஞ்சி பாட்டு பாடினவர் தான் கபிலர். ஓகே, அடுத்து வந்து ம் பாருங்கள், இங்கே வந்து பெரும்பாணாற்றுப்படை வந்து கடியலூர் உருத்திரங்கண்ணனார். ஓகேவா? திருமுருகாற்றுப்படை வந்து நக்கீரர். சிறுபாணாற்றுப்படை வந்து நல்லூர் நத்தத்தனார். பொருணராற்றுப்படை வந்து முடதாம கண்ணியார். ஓகே, ஸோ அப்போ two four one two option B தான் கரெக்டு. தொண்டைமான் இளந்திரையனை பாட்டுடை தலைவனாக கொண்டு பா கொண்ட பத்து பாட்டு நூலை இயற்றியவர். ஸோ தொண்டைமான் இளந்திரையன் வந்து எதோட பாட்டுடை தலைவனாக இருப்பார் அப்படின்னா பொருணராற்றுப்படை. ஓகேவா? சாரி, பெரும்பாணாற்றுப்படை. அப்போ அந்த பெரும்பாணாற்றுப்படையை இயற்றியவர் யார் அப்படின்னு பார்த்தோன்னா கடியலூர் உருத்திரங்கண்ணனார். அடுத்து பாருங்கள், இளந்திரையன் பெரும் பெ பெருமையை உண உருத்திரங்கண்ணனார் பாடிய நூல் பெரும்பாணாற்றுப்படை. அப்படி இப்படி இப்படி மாற்றி மாற்றி கேட்டிருக்காங்க பாருங்கள். அடுத்து வந்து பெரும்பாணாற்றுப்படை அடிகள் வந்து ஐநூறு, கரெக்டு. முல்லைப்பாட்டோட ஐ அடிகள் வந்து நூற்றி மூணு, கரெக்டு. மதுரை காஞ்சி வந்து எழுநூற்றி எண்பத்தி ரெண்டு, ஓகேவா? ஸோ எட்நூற்றி எழுபத்தி ரெண்டுன்னு கொடுத்துருக்காங்க, எழுநூற்றி எண்பத்தி ரெண்டு. பட்டினப்பாலையோடது முந்நூற்றி ஒன்று. ஸோ அப்போ இதான் வந்து தவறானது. முருகு பெருநாறு பானிரண்டு முல்லை இத்தொடரில் பானிரண்டு என்ற தொடர் குடிக்க குறிக்கப்படும் நூல் எது? பானிரண்டு அப்படின்னு எதை சொல்கிறோன்னா பெரும்பாணாற்றுப்படையும் சிறுபாணாற்றுப்படையும் தான் வந்து பானிரண்டு அப்படின்னு சொல்லுவோம். ஓகேவா? ஸோ இந்த பெரும்பாணாற்றுப்படையை வந்து ஆற்றுப்படை இலக்கியம் அப்படின்னு சொல்லுவோம். அதுக்கப்புறம் வந்து ஸோ ஒரு சமுதாய பாட்டு அப்படின்னு சொல்லுவோம். ஓகேவா? அதுக்கப்புறம் வந்து இதில் ஐநூறு அடிகள். இதோடைய பாவகை வந்து ஆசிரியப்பா. இதை பானாறு அப்படின்ற இன்னொரு பேர்லையும் சொல்லுவோம். ஓகேவா? இதோட திணை அப்படின்னு பார்த்தோன்னா பாடான் திணை. இது வந்து ஒரு புறப்பொருள் நூல். ஓகேவா? ஸோ இப்போ எப்படியெல்லாம் கொஷின்ஸ் கேட்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு சில எக்ஸ்ட்ரா கொஷின்ஸ் வந்து நம்ம பார்க்க போகிறோம். அதெல்லாம் டிஎன்பிஎஸ்சியில் இதுக்கு முன்னாடி கேட்ட கொஷின். ஸோ உங்களுக்கு ரிவைஸ் பண்ணுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதனால தான் இந்த ஒரு இது. பட்டினப்பாலை நூலை இயற்றியவர் யார்? கடியலூர் உருத்திரங்கண்ணனார். பட்டினப்பாலையின் பாட்டுடை தலைவன் யார்? யார்? கரிகால் பெருவளத்தான். கடியலூர் உருத்திரங்கண்ணனார் கரிகால் சோழனிடம் பரிசாக பெற்றது பதினாறு நூறு ஆயிரம் பொற்காசுகள். பெரும்பாணாற்றுப்படையின் பாட்டுடை தலைவன் யார்? தொண்டைமான் இளந்திரையன். வஞ்சி நெடும்பாட்டு என்று அழைக்கப்படும் நூல் பட்டினப்பாலை. ஸோ இதெல்லாமே எல்லா இன்ஃபர்மேஷனுமே வந்து அவரை பற்றின வீடியோவில் வந்து இருக்கும். ஸோ அந்த வீடியோ மறக்காமல் பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கடியலூர் என்பது உருத்திரங்கண்ணனார் பிறந்த ஊர். இவ்வூர் தற்போது எந்த மாவட்டத்தில் உள்ளது? ஸோ இங்கே பாருங்கள், காஞ்சிபுரம்னு சொல்லியிருக்காங்க இல்லையா? ஆன்சர் வந்து காஞ்சிபுரம் அப்படின்னு ஒரு இதில் பார்த்தேன். ஆனால் இப்போ நம்ம புக் சோர்ஸ் மேலே பார்க்கையில திருநெல்வேலி அப்படின்னு இருந்தது. ஓகேவா? ஸோ எது வந்து ப்ராப்பரான ஆன்சர்னு ஆக்சுவலாக எனக்கு தெரியல. நான் புக் சோர்ஸ் பார்த்தபடி திருநெல்வேலின்னு இருந்தது. ஸோ இதை வந்து நீங்கள் எடுத்துக்க வேணாம். நீங்கள் என்ன ஆன்சர் அப்படின்னு உங்களுக்கு கன்ஃபார்மாக தெரிஞ்சதுன்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். பத்து பாட்டில் உருத்திரங்கண்ணனார் பாடிய நூல்கள் எத்தனை? ஸோ ரெண்டு பாடியிருப்பார். என்னது? பெரும்பாணாற்றுப்படையும் பட்டினப்பாலையும் அவர் தான் பாடியிருப்பார். பானாறு என்று சிறப்பிக்கப்படும் நூல் எது? பெரும்பாணாற்றுப்படை. காவிரி பூம்பட்டினத்தின் கடல் வாணிகச் சிறப்பை கூறும் நூல். ஸோ ஏற்றுமதி இறக்குமதி கடல் வணிகம் பூம்புகார் பற்றி இதெல்லாம் சொல்கிறது இது பட்டினப்பாலை. முட்டா சிறப் சிறப்பின் பட்டினம் என்று காவிரி பூம்பட்டினத்தை புகழ்ந்தவர் யார்? கடியலூர் உருத்திரங்கண்ணனார். ஓகேவா? ஸோ இந்த மாதிரி நிறையா ஆக்சுவலாக வந்து புக்ஸில் வந்து பார்த்தோன்னா பட்டினப்பாலைக்கு வந்து நிறைய வரிகள் வந்து கொடுத்துருப்பாங்க. ஓகேவா? இங்கே பாருங்கள், முட்டா சிறப்பின் பட்டினம் பெறினும் வாரியுறும் கூந்தல் வயங்கு இலை ஒளிய வாரேன் வாழிய நெஞ்சே. இதுவும் வந்து பட்டினப்பாலையோட தான். வேட வந்து என்னென்னா காடு கொன்று நாடாக்கி குளம் தொட்டு வளம் பெருக்கி, இதுவும் பட்டினப்பாலை வரிகள். கொள்வதும் மிகை கொள்ளாது கொறுப்பதும் குறைபடாது, பட்டினப்பாலை தான். நடுவு நின்ற நன்னெஞ்சத்தினர், இதுவும் பட்டினப்பாலை. வான் பொய்ப்பினும் தான் பொய்யா மலைத்தலை ஈய கடல் காவிரி, பட்டினப்பாலை வரிகள். ஓகேவா? ஸோ அஞ்சு இது சொல்லியிருக்கேன். இது வந்து அந்த அந்த வீடியோவில் இருக்கும், நீங்கள் பாருங்கள். பெரும்பாணாற்றுப்படை எத்தனை அடிகளை உடையது? ஐநூறு அடிகள். ஓகேவா? பட்டினப்பாலை வந்து முந்நூற்றி ஒன்று. பட்டினப்பாலை நூலில் அமைந்துள்ள பாவகை. ஓகேவா? ஸோ பட்டினப்பாலையில் உள்ள பாவகை என்ன அப்படின்னு பார்த்தோன்னா வஞ்சியடி மிகுதியும் விரவிய ஆசிரியப்பா அப்படின்னு வரும். ஓகேவா? ஸோ வஞ்சியடி மிகுதிய பாருங்கள், வஞ்சிப்பாவால் ஆன ஆசிரியப்பா அப்படின்றதான் வந்து ஆன்சராக வரும். வளையுடை வைத்து மன்னர்க்கு அரசு ஆகி என தொடங்கும் பாடல் வரிகள் யாரை சொல்லுது அப்படின்னா கரிகால் பெருவளத்தான பட்டினப்பாலையில் சொல்கிறாங்க. பட்டினப்பாலை நூலில் குறிப்பிடும் முக்கிய துறைமுகம் எது? காவேரி பூம்பட்டினம், புகார், பூம்புகார் அப்படின்னு சொல்லுவோம். கடியலூர் உருத்திரங்கண்ணனார் வாழ்ந்த காலம் எது? சங்க காலத்தவர் அப்படின்னு பார்த்தோம், கிபி இரண்டாம் நூற்றாண்டு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகே, ஸோ அவ்வளோதான். ஸோ இதில் வந்துட்டு நம்ம என்ன பார்த்துருக்கோம்னா டிஎன்பிஎஸ்சியில் கேட்ட அந்த இப்போ நான் மேலே வந்து ஒரு டிஎன்பிஎஸ்சியில் உள்ள ஒரு ஏழு கொஷின் பார்த்தோமா, அதே தான் ரிப்பீட்டடாக ரிப்பீட்டடாக கேட்டிருப்பாங்க. பொருநராற்றுப்படை வச்சு பார்த்தாலும் பட்டினப்பாலை வச்சு பார்த்தாலும் இந்த மாதிரி மாற்றி மாற்றி அதுக்குள்ளே தான் அவரை பற்றி கேட்டிருப்பாங்க. அவர் என்ன எழுதினார், பாட்டுடைய தலைவன் யார், அந்த பாடலுடைய அடிகள் என்ன அப்படின்னு தான் ப்ரீவியஸ் இயரில் வந்து கேட்டிருக்காங்க. ஓகேவா? ஸோ இதை தாண்டி வேறு எதுவும் இல்லை. அவுட் சோர்ஸில் உள்ள புக்ஸ் எல்லாமே நான் வந்து ஒரு சில எக்ஸ்ட்ரா இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாமே தனியாக அந்த வீடியோவில் நான் போட்டிருக்கேன். அந்த வீடியோ நான் டிஸ்கிரிப்ஷனில் நிப்பாட்டுறேன். ஸோ அதையும் நீங்கள் பார்த்துக்கோங்க. ஓகேவா? ஸோ இந்த கொஷின்ஸ் எல்லாமே பார்த்தாச்சு. ஸோ இதே மாதிரி அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you. உங்கள் ஃப்ரெண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் பார்க்கட்டும். அண்ட் வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் நிறைய பாயிண்ட்ஸ் வந்து உங்களுக்கு கிடைக்கும். Okay, thank you.